السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரே இல்லா பேரன்புடையோனுமாகிய எல்லாம் அல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த நபி தோழர்கள் மீதும், நபி தோழியர்கள் மீதும், இஷா தொழுகையை தொழுதுவிட்டு இறைவனுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக இங்கு அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அந்த ஏகனாகிய அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாமெல்லாம் ஏக இறைவனையும் அவனுடைய தூதரையும் மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்வு உண்டு என்பதையும், இந்த உலகில் நாம் எப்படி வாழ்கிறோமோ அதற்கு ஏற்றாற் போல் மறுமையில் அல்லாஹ் ஒரு பரிசை தருவான் என்பதையும் நம்பிக்கை கொண்டிருக்கின்றோம். இப்படி நம்பிக்கை கொள்ளுகிற நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் எப்படி இறைவனை நம்புவது முக்கியத்துவம் வாய்ந்ததோ, அதே போன்று அதில் உறுதியாக இருப்பதும் முக்கியத்துவம் வாய்ந்தது. நாம் இறைவனை நம்புகிறோம், மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்வு உண்டு என்பதையும் நம்புகிறோம். அப்படி நம்புகிற நாம் அந்த கொள்கையில் உறுதி மிக்கவர்களாக இருக்கின்றோமா? கொள்கையை நம்புறதுல காட்டுற முக்கியத்துவம், அதுல இருக்கிற முக்கியத்துவத்தை உறுதியில காட்டுறோமா என்றால் நம்மில் பெரும்பாலான மக்கள் கொள்கையில் உறுதியற்றவர்களாக இருப்பதை பார்க்கிறோம். ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில இருக்கிற எத்தனையோ சிறப்புகளில் முக்கியமான சிறப்பும் கூட நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த கொள்கையில் உறுதியோடு இருப்பதுதான் மிக சிறந்த ஒன்று என்று மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது. எந்த அளவுக்கு என்றால், அகமது என்ற ஹதீஸ் கிதாபிலே 19,431வது செய்தியாக ஒரு செய்தி பதியப்பட்டிருக்கிறது. அதுல என்ன வருது அப்படின்னா, அன்ன ரஜுலுன், ஒரு மனிதர் வருகிறார். காலையா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, முர்னி இல் இஸ்லாம் பி அம்ரின், இந்த இஸ்லாமிய மார்க்கம் சம்பந்தமாக எனக்கு ஒரு அறிவுரை சொல்லுங்கள். ஆனால் லா அஸ்அலு அன்க அகதன் ஃபஅதக, அந்த அறிவுரைக்கு பின்னால், நீங்கள் சொல்லுகிற அந்த அறிவுரைக்கு பின்னால் வேறு யாரிடமும் நான் அறிவுரை கேட்கக்கூடாது, அது போன்ற ஒரு அறிவுரையை எனக்கு வழங்குங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறார். இது மாதிரி ஒரு கேள்வியை நம்மகிட்ட யாராவது கேட்கிறாங்கன்னு வச்சுக்கிடுவோம். ஒரு இஸ்லாம் சம்பந்தமா ஒரு அறிவுரை சொல்லுங்க, அதற்கு பிறகு இஸ்லாம் சம்பந்தமாக வேற யார்ட்டையும் கேட்கக்கூடாது, அப்படி ஒரு அறிவுரை சொல்லுங்கள் என்று யாராவது ஒருவர் கேள்வி கேட்டால் 2 மணி நேரம் விளக்குவோம். விளக்கி முடிச்சதற்கு பிறகு நம்ம விளக்கம் கொடுத்தது அவங்களுக்கு புரிஞ்சிச்சா புரியலையா, அதுக்கு ஒரு விளக்கம் கொடுப்போம். இப்படித்தான் இந்த கேள்விக்கு பதில் இருக்கும். ஏன்னா நீண்ட கேள்வி, வேற யார்கிட்டையும் அறிவுரை கேட்க கூடாது, அப்படிப்பட்ட ஒரு அறிவுரையை எனக்கு வழங்குங்கள் என்று அவர் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறாரு. அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரே ஒரு வரியில பதில் சொல்லிட்டாங்க. இதுக்கு பிறகு நீ யார்ட்டையும் கேட்கக்கூடாது, இந்த பதிலுக்கு பிறகு இந்த அறிவுரையை நீ சரியாக பயன்படுத்தி நடந்து கொண்டால் அதற்கு பிறகு வேற எந்த விளக்கமும் உனக்கு தேவை இருக்காது என்ற அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. குல் ஆமன்து பில்லாஹ், என்னுடைய இறைவன் அல்லாஹ்தான் என்று சொல்லு, அதை நம்பு. சும்மஸ்தகீம், அதில் உறுதியா நில்லு. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அந்த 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 பதில் என்ன? கேட்ட கேள்வி ஒரு கேள்வி, அதற்கு பிறகு யார்கிட்டையும் நான் அது சம்பந்தமா கேட்க கூடாது என்ற நிபந்தனையோடு வைக்கிறார். அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன பதில் என்ன? அல்லாஹ் தான் என்னுடைய இறைவன் என்று சொல், அதில் உறுதியா நில்லு. இந்த பதில்ல எவ்வளவு விளக்கம்னாலும் கொடுக்கலாம். எந்த ஒரு சிரமம் வந்தாலும், வாழ்க்கையில என்ன ஒரு கஷ்டத்தை சந்திச்சாலும் அதற்கும் இந்த கேள்வியில பதில் இருக்கு. இந்த பதில்ல நபிசுல்லா சொன்ன அந்த ஆன்சர்ல தெளிவான பதில் இருக்குது. அப்ப இது மாதிரி எந்த இந்த இஸ்லாத்தில் காணுகிற அனைத்து சிறப்புகளை விடவும் இறை நம்பிக்கையில எந்த அளவிற்கு உறுதியோடு இருக்கிறோமோ அதுதான் தலை சிறந்த ஒரு ஒரு செய்தியாக, ஒரு பண்பாக இருக்கும் என்பதை இந்த செய்தி நமக்கு சொல்லி காட்டுது. அதோட மட்டும் இல்லாம எந்த அளவுக்கு என்றால், அல்லாஹ் கூட திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். 41வது அத்தியாயத்துல 30வது வசனம், இன்னல்லதீன காலு ரப்புன் அல்லாஹ், இறைவன் தான் அல்லாஹ் தான் என்னுடைய இறைவன் என்று சொல்லி சும்மஸ்தகாமு, அதில் யார் உறுதியாக நிற்கிறார்களோ, வளைந்து கொடுக்காமல், பயந்து ஓடாமல், சிரமங்களுக்காக ஓடி விடாமல் யார் உறுதியாக நிற்கிறார்களோ அவர்களிடம் ததனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, அவர்களிடம் வானவர்கள் இறங்குவார்கள். இறங்கி அல்லாஹ் தஹாஃபு, பயப்படாதீங்க, வலா தஹ்சனு, கவலைப்படாதீங்க, சொர்க்கத்தை பற்றி நற்செய்தியை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அவர்கள் யார் கொள்கையில் உறுதியோடு நிற்கிறார்களோ அவர்களிடம் சொல்லுவார்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இப்ப எதற்காக உறுதிக்கு இவ்வளவு முக்கியம்? அல்லாஹ்வுடைய தூதர் இன்னொரு இடத்துல சொல்றாங்க, பலம் நிறைந்த அடியான் வந்து இந்த கொள்கை இருக்குதா இல்லையா, ஏற்றுக்கொண்ட இந்த கொள்கையில பலம் நிறைந்த ஒரு அடியான் பலவீனமான நம்பிக்கையுடைய அடியானை விட சிறந்தவன். பலம் வாய்ந்த ஒருவர் வந்து பலவீனமான நம்பிக்கை உடையவரை விட சிறந்தவர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்போ வந்து இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வதோடு நிறுத்திக் கொள்ளக்கூடாது. இறைவன் இருக்கிறானா? இருக்கிறான். மறுமை உண்டா? உண்டு. அல்லாஹ்வுடைய தூதர் இறை தூதர் தானா என்ற அந்த நம்பிக்கையோடு இல்லாம அந்த நம்பிக்கையில் உறுதியோடு இருக்கணும் என்று மார்க்கம் சொல்லுது. என்ன காரணம்? உறுதிக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பதற்கு காரணம் என்ன என்றால், அதற்கு நிறைய காரணம் இருக்குது. இந்த கொள்கையில ஒருவன் உறுதியோடு நின்றால் மட்டும்தான் என்ன தியாகத்தை வேண்டுமானாலும் செய்வதற்கு முன் வருவான். நல்லாவே நம்புறோம், அதோடு நின்று விட்டால் அடுத்த ஸ்டெப் போக மாட்டான். ஏதாவது ஒரு பஞ்சாயத்து, ஏதாவது ஒரு போலீஸ் கேஸ், அல்லது ஏதாவது ஒரு இடைஞ்சல் என்று வந்து விட்டால் இருக்க இடம் தெரியாம தெரிச்சு ஓடிடுவாங்க. என்ன காரணம்? உறுதி இல்லை. உறுதிப்பாட்டோடு இருந்தால் எவ்வளவு சோதனை வந்தாலும் சரி, எவ்வளவு துன்பம் வந்தாலும் சரி, எவ்வளவு அடக்குமுறைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தாலும் நெஞ்ச நிமித்திட்டு நிப்பான் முன்னாடி. என்ன காரணம்? அந்த கொள்கை, அந்த கொள்கையில் காணுகிற அந்த உறுதி. அதனாலதான் நபிமார்கள் பட்ட கஷ்டங்கள் எவ்வளவோ வரலாறுகள் இருக்கிறது. நபிமார்கள் பட்ட துன்பங்கள், அவர்கள் அடைந்த அடக்குமுறைகள், இவைகள் அனைத்தையுமே சர்வ சாதாரணமா கடந்து போனாங்களா இல்லையா? நபித்தோழர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில இன்றைக்கு நாம் வாழ்வதை போன்று அவர்களால் வாழ முடியுமா? முடிந்ததா? இல்ல. அவர்கள் பட்ட துன்பம், அவர்கள் பட்ட அந்த துயரம், இவைகளை சொல்லி சொல்லி முடியாது. இஸ்லாத்தை ஒருவன் வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு ஏதாவது ஒன்றை தியாகம் செய்ய வேண்டும் என்ற நிலை இருந்தது. இன்னைக்கு அப்படிலாம் இல்லை. ஒரு முஸ்லீம் தாய் தந்தைக்கு பிறந்தால் அவர் இஸ்லாமியனாக முஸ்லீமாக மாறிவிடுகிறார். எந்த தியாகமும் செய்ய தேவையில்லை. ஆனால் அன்றைக்கு அப்படி ஒரு சூழ்நிலை இல்லை. எந்த அளவுக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதனுடைய விளைவாக சொந்த வீடு, தான் சம்பாதித்து சேர்த்து வைத்திருந்த அந்த செல்வங்கள் அனைத்தையுமே தியாகம் செய்து செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. இருந்துச்சா இல்லையா? எத்தனை நபித்தோழர்கள், அவர்களுக்கு எவ்வளவு சொத்துக்கள், எவ்வளவு குடும்பங்கள், வீடு, சொந்தங்கள், எதுவுமே வேண்டாம். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நான் ஏற்றுக்கொண்டு இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலேயே மரணித்தால் போதும் என்ற நிலைக்காக சொத்தை விட்டுட்டு போனாங்க. நீங்க நம்ம போவோமா? இன்னைக்கு அந்த சூழ்நிலை ஏற்பட்டால் கொள்கை வேண்டாம்னு சொல்லிடுவோம். கடையநல்லூர்ல நீங்க இருக்கணும் என்றால் இந்த ஏகத்துவ கொள்கையில் நீங்கள் இருக்க முடியாது. ஏகத்துவ கொள்கையை தியாகம் செய்தால் மட்டும்தான் இந்த ஊர்ல நாம் இருக்க முடியும் என்ற ஒரு நிலை வந்தால் நாம் எல்லாம் எந்த நிலையை எடுப்போம்? நபித்தோழர்கள் எடுத்த அந்த நிலையை நாம் எடுப்போமா? அதற்கு நம்ம தயாரா இருக்கிறோமா? இல்ல. எல்லாம் இந்த உலகத்தின் உள்ள அந்த மோகத்தின் மீது கொண்ட ஆசை அப்படி இருக்குது நம்மகிட்ட. மிகச்சிட்டோம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல ஒவ்வொரு நபி தோழர்களுடைய அந்த வாழ்க்கையில பட்ட சிரமங்களை சிந்திச்சு பாருங்க. எந்த அளவுக்கு அவங்க கொள்கையில உறுதி மிக்கவர்களாக இருந்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் பத்ர் போர்க்களம் ஆரம்பமாகுது. பத்ர் போர்க்களத்துல அதை பத்தி நமக்கு நல்லா தெரியும். பத்ர் போர் என்பது குறைந்த நபித்தோழர்கள், 300க்கும் கொஞ்சம் அதிகமான நபித்தோழர்கள் தான். எதிர்ப்படையினர் 1000க்கும் மேல. இப்படிப்பட்ட ஒரு படையை எதிர்கொள்வதற்காக பத்ர் போர்க்களத்துல சந்திக்கிறாங்க. சந்திக்கிற அந்த நேரத்துல எதிரிகள் வீழ்த்துவதற்காக பக்கத்துல வந்துட்டாங்க. நபி தோழர்களும் போறாங்க போருக்கு சண்டையிடுவதற்காக. போகும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, கூமு, செல்லுங்கள், கவலைப்படாதீங்க. நீ எங்க போறீங்க? இலா ஜன்னத்தின், சொர்க்கத்தின் பக்கம் விரைந்து செல்லுங்கள். போருக்கு போறாங்க, சண்டைக்கு போறாங்க, உயிரோடு திரும்புவோமா என்று தெரியாது. அப்படி இருந்தும் கூட நீங்கள் செல்லுங்கள், உறுதியோடு செல்லுங்கள். எங்க போறீங்க? சொர்க்கத்திற்கு போறீங்க. எப்படிப்பட்ட சொர்க்கம்? அருளுவா சமாவாத்தி வல்லர், இந்த வானம் பூமியை விட மிக விசாலமான இந்த சொர்க்கத்தின் பக்கம் நீங்கள் விரைந்து செல்லுங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்போ நபித்தோழர்கள்ல உமைர் இப்னு ஹும்மாம் என்ற ஒரு நபித்தோழர் அவரை கேட்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, சொர்க்கம் என்பது இந்த வானம் பூமியை விட விசாலமா இருக்குமா, பெருசா இருக்குமா என்று கேட்கிறார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாம் ஆமா, இதை விட பெருசா இருக்கும், இதை விட பன்மடங்கு பெருசா இருக்கும் என்று சொல்றாங்க. உடனே அவர் சொல்றாரு, ஏதாவது நம்ம மிஸ் பண்ணா சொல்லுவோம்ல, ஏதாவது ஒரு ஒன்று கிடைக்காம போச்சுன்னா சொல்லுவோம், அது போன்று ஒரு இழப்பை சந்தித்ததை போன்று அவர் சொல்றாரு. சொன்ன உடனே ஆஹா ஓஹோ கத்துறாரு. அவரை கூப்பிட்டு எல்லாரும் என்னப்பா ஆச்சு உனக்கு, ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்கும் போது அவர் சொல்றாரு, யா ரசூலல்லாஹ், நானும் அந்த சொர்க்கவாசிகளில் ஒருவனாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அப்படி சொன்னேன். உடனே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, கவலைப்படாத, நீயும் அதுல ஒரு ஆள் போ, அதுல நானும் ஒருவனாக இருக்க வேண்டும் என்பதுதான் உன்னுடைய விருப்பம், நீயும் அதில் ஒருவன் தான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. உடனே அவரு பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு இருக்கிறார். அவர் சொல்றாரு, இந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிடுவது வரைக்கும் இந்த உலகில் நான் வாழ்ந்தால் அதே நீண்ட காலம் வாழ்ந்தது மாதிரி அவர் சொல்றார். நீண்ட காலம், நீண்ட பெருங்காலம் வாழ்ந்ததை போன்று இந்த பேரிச்சம்பழத்தை நான் சாப்பிடுற காலம் ஆயிரும், எனவே இது எனக்கு தேவையில்லை என்று அந்த பேரிச்சம்பழத்தை தூக்கி ஓரமா வச்சுட்டு யுத்த களத்தை நோக்கி செல்லுகிறார், கொல்லப்படுறார். உறுதியை பாருங்க, எந்த அளவுக்கு உறுதி. இந்த உறுதியான நிலைப்பாடு அவங்ககிட்ட வருவதற்கு காரணம் என்ன?
இன்னொரு நபி தோழர், அவர் வந்து நம்ம ஜாஃபர் அவங்க இருக்கிறாங்கல்ல, ஜாஃபர் அலி அவங்களுடைய தந்தை அப்துல்லா என்ற ஒரு நபி தோழர். இவர் வந்து தன்னோட உஹது போர்க்களத்திற்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தன்னுடைய மகனை அழைத்து விடுறார். கூப்பிட்டு அவர் சொல்றார், என்னுடைய அருமை மகனே, இந்த உலகில் நான் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் நேசித்ததற்கு பிறகு உன்னைத்தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனவே அல்லாஹ்வுடைய தூதர் என்னை அழைத்து, அப்துல்லாவே, உன்னை நான் சொர்க்கத்தில் பார்த்தேன், நாளை நடக்கக்கூடிய அந்த யுத்தத்தில் நீங்கள் தான் முதல் முதலில் மரணிப்பீர்கள் என்று நான் கருதுகிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் என்னை பார்த்து சொல்லிவிட்டார்கள். நான் தான் முதல்ல மரணிப்பேன் சொன்னது அல்லாஹ்வுடைய தூதர். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவதாக இருந்தால் வஹியின் அடிப்படையில் தான் சொல்லுவார்கள். எனவே எனக்கு உள்ள இந்த கடத்தை நீ அடைச்சிரு. இந்த என்னுடைய மகள் 9 பெண் குழந்தைகள், அவர் மட்டும்தான் ஆணு, உன்னுடைய சகோதரிகளை எல்லாம் ஒரு நல்ல முறையில திருமணம் பண்ணி கொடுத்துரு. எல்லாத்தையும் தன்னுடைய மகன்கிட்ட வசியத் பண்றார். வசியத் பண்ணிட்டு போகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதை போன்றே முதலில் கொல்லப்படவும் செய்கிறார். இந்த உறுதி எங்க இருந்து வந்துச்சு அவருக்கு? நாளைக்கு நீங்க போருக்கு போனீங்கன்னா நீங்க தான் கொல்லப்படுவீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அதுல வந்து அவர் பயப்படல, கைகால் நடுங்கல, ஐயோ இன்னைக்கு ஒரு நாள் தான் நமக்கு வாழ்வா என்று அவர் நினைக்கல, அதை இலகுவாக ஏற்றுக்கொண்டார். என்ன காரணம்? அதற்கு பிறகு நீ உன்னை நான் சொர்க்கத்தில் பார்த்தேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களே, அந்த வார்த்தைக்காக இந்த மரணம் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் மரணித்தாலும் எனக்கு அது கவலை இல்லை என்ற அளவிற்கு கலந்து கொண்டாங்களா இல்லையா? அந்த உறுதி அவருக்கு எப்படி வந்துச்சு? இது போன்று எத்தனையோ நபி தோழர்கள் இன்னைக்கு நம்மளை கூப்பிட்டு யாராவது ஒருவர் இன்னைக்கு நைட்டு மாத்திரம் தான் நீங்க வாழ்வீங்க, காலையில நீங்க அவுட்டு மரணிச்சிருவீங்க என்று சொன்னால் நம்முடைய பதட்டம் எப்படி இருக்கும்? ஒரு நெஞ்சு வலி வந்துருச்சு, ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போறாங்க, நமக்கு நடப்பது எல்லாம் தெரிகிறது. டாக்டர் சொல்றாரு 24 மணி நேரம் தான் உனக்கு. இப்ப நமக்கு எவ்வளவு பதட்டம் இருக்கும் அந்த நேரத்தை, அதுலயே வந்துருவான். ஆனால் நாளைக்கு யுத்த காலத்துக்கு போனா இறந்து விடுவீர்கள், மரணிக்கப்படுவீர்கள், கொல்லப்படுவீர்கள் என்ற செய்தி கிடைத்தவுடன் அவர் பயப்படாம பதட்டப்படாம தன்னுடைய மகனை அழைத்து என்னென்ன செய்யணும்னு சொல்றாருன்னா இவ்வளவு முக்கியத்துவம் அந்த அந்த உறுதியை பாட்ட இருப்பார்.
இது மாதிரி உறுதி ஏன் நம்மகிட்ட இல்ல? சாதாரணமா ஒரு பெண் வீட்டு விருந்துங்க சாப்பாடு, இதை தியாகம் செய்யறோமா அந்த மார்க்கத்துக்காக? அதுக்கு நம்ம கேட்கிறோம் கேள்வி வேற. பெண் வீட்டு விருந்தில் சாப்பிடக்கூடாது என்பதற்கு நேரடி ஆதாரம் இருக்கிறதா? இது கேள்வியா? உன் மனசாட்சியில கேட்டா மனசாட்சியே பதில் சொல்லிரும். பெண் வீட்டுல வாங்கி சாப்பிடக்கூடாது என்பதை மனசாட்சியே சொல்லிரும். இருந்தாலும் நம்ம கேட்கிறோமே, ஒரு தவறை நியாயப்படுத்துவதற்காக ஆதாரம் இருக்குதான்னு கேட்கிறோம். யாரு? இறைவனை நம்புகிற நாம், மறுமை நாளை நம்புகிற நாம். அது மாதிரி இஸ்லாத்துல வட்டி வாங்கக்கூடாது, வட்டி தடுக்கப்பட்டிருக்கிறது பெரும்பாவம். ஆனாலும் ஒரு அற்ப செல்வத்திற்காக அதன் மூலம் கிடைக்கிற அந்த வட்டி என்ற அந்த காரணத்திற்காக அதை தியாகம் பண்ண மாட்டேங்கிறோமே, அதை விட மனசு இல்லையே. என்ன காரணம்? என்ன உறுதி இல்லாததனுடைய வெளிப்பாடுதான் இது. அப்ப இது மாதிரி உறுதியை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்றால் அதுக்கு என்ன செய்யணும்? உறுதியா இருக்கணும், உறுதியா இருக்கணும் என்று சொன்னால் உறுதி வந்துருமா? நாமும் உறுதியா இருக்கத்தான் ஆசைப்படுறோம், எல்லாருமே நினைக்கிறோம். அந்த தியாக வரலாறுகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய தோழர்களும் அந்த பட்ட சிரமங்களையும் கஷ்டங்களையும் கேட்கும் பொழுது நாமும் இது போன்ற ஒரு உறுதி மிக்கவர்களாக ஆகணும்னு எல்லாருமே நினைக்கிறோம். ஆனா அதுக்கு என்ன பண்ணணும்? என்ன செய்தால் உறுதி வரும்? உறுதி வருவதற்கு என்ன வழிமுறைகளை மார்க்கம் நமக்கு கற்று தந்திருக்கிறது? சும்மா விட்டுருச்சா? நீ அல்லாஹ்வை நம்பு, அல்ல உறுதியாயிரு என்று சொல்வதோடு மார்க்கம் நின்றுச்சா? இல்ல, அதற்கான வழிமுறைகளையும் நமக்கு சொல்லுது. அந்த பண்புகளை வளர்த்து கொண்டால் நாமும் உறுதி மிக்கவர்களாக ஆகலாம். எத்தனையோ பண்பு, அது ஒரே ஒரு பண்பை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். என்ன பண்பு? நாம் எல்லாம் உறுதி என்று சொன்ன உடனே நமக்கு நினைவுக்கு வருவது யாரு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான் நினைவுக்கு வரும். ஏன்? அவரை பத்தி தான் அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல இப்ராஹிம் வந்து ஒரு உம்மத்தாக இருந்தார், சமுதாயமா இருந்தார், தனியார் தான், ஆனா அவர் ஒரு சமுதாயத்தை போன்றவர் அப்படிங்கிறார். ஏன்? ஒரு கூட்டம் கூடுனா எந்த அளவுக்கு நமக்கு உறுதி வருமோ, பயமற்று போகுமோ, அவர் தனியா இருந்தாலும் அப்படித்தான் இருப்பாரு என்ற அளவுக்கு உறுதி மிக்கவராக அல்லாஹ் வந்து நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பத்தியும் திருமறை குர்ஆன்ல சொல்லப்படுது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் என்ன சொல்றான்? அவரிடம் உறுதிப்பாட்டை நாங்கள் காணவில்லைங்கிறான். இப்ராஹிம் நபியை சொல்லும் பொழுது ஒரு சமுதாயத்தினுடைய அளவு அவர் உறுதியாக இருந்தார் நல்லா சொல்றான். ஆதம் நபியை பற்றி சொல்லும் பொழுது அவரிடம் உறுதிப்பாட்டை காணல, பார்க்கல அப்படின்னு சொல்றான். அப்போ இப்ராஹிம் நபி செஞ்சது என்ன? எதனால் அவருக்கு அவ்வளவு உறுதி வந்தது? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்யாமல் விட்டது என்ன? அதனால் அவருக்கு உறுதிப்பாட்டை காணல.
ஒன்றே ஒன்றுதான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பத்தி அவர்கள்ட்ட இருந்த அந்த பண்பை அல்லாஹ் சொல்றான். இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம். இப்ராஹிமுக்கு நாம் கட்டளை இடுவோம். என்ன கட்டளை? இப்ராஹிமே கட்டுப்படு. உடனே அவர் கால அஸ்லம் தூலி ரப்பில் ஆலமீன். உடனே அவர் இறைவா நான் கட்டுப்பட்டேன் என்று சொல்வார். இறைவனுடைய கட்டளை வறுமையானால், இறைவன் ஒரு கட்டளையை நமக்கு பிறப்பிப்பான் என்றால் உடனே கட்டுப்படுகிறவராக இப்ராஹிம் திகழ்ந்தார். எந்த அளவுக்கு யாருமே இல்லாத ஒரு பாலைவனத்துல கொண்டு போய் அல்லாஹ் குடும்பத்தை விட சொல்றான். ஒண்ணுமே யோசிக்கல, இறைவா அங்க யாருமே இல்லையே, எப்படி உயிர் வாழ்வாங்க, எதுக்கு அங்க கொண்டு போய் விட சொல்ற, எந்த கொஸ்டினும் இல்ல, நீ சொல்லிட்டியா நான் கட்டுப்பட்டேன், கொண்டு போய் விட்டாங்க. மகனை அறுக்க கனவு வாங்குறார். நிறைய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு தெரிந்த செய்திதான். அனைத்துமே அவ்வளவு தியாகமும் செய்தார். என்ன காரணம்? சொன்னது இறைவன், சொல்றது அல்லாஹ் சொன்னா, அதனால் நான் கட்டுப்படுவேன். அல்லாஹ் கூட திருமறை குர்ஆன்ல உறுதி மிக்கவர்களை பற்றி சொல்லும் பொழுது, அவர்களுடைய பண்புகளை பற்றி சொல்லும் பொழுது, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? காலு சமயனாவா தஹ்னா, இறைவா நாங்கள் செவியுற்றோம் கட்டுப்பட்டோம் என்று அவர்கள் இருப்பார்கள் என்று இதை முக்கிய பண்பாக சொல்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட ஏன் உறுதி இல்லை நல்லா சொல்றான்? அதுக்கும் இதுதான் காரணம். அல்லாஹ் வந்து எல்லாத்திலும் இருந்து நீ சாப்பிடு, அனைத்திலும் இருந்து நீங்கள் புசியுங்கள், உண்ணுங்கள், இந்த மரத்தை மட்டும் நெருங்காத என்ற ஒரே ஒரு கட்டளையை ஆதம் நபிக்கு அல்லாஹ் பிறப்பிக்கிறான். ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மறந்து, அவர்கள் சைத்தான் அவர்களை மறக்கடிக்க செய்து அல்லாஹுடைய இந்த கட்டளைக்கு மாறு செய்தார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்டாங்க, அல்லாஹ் மன்னிச்சான் வேற. ஆனாலும் அந்த நிகழ்வை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது அவர்கிட்ட உறுதியை பார்க்கலையே. சைத்தான் சொன்ன உடனே அல்லாஹ் சொல்லி இருக்கிறான் என்ற அந்த எண்ணம் வராமல் மாறு செஞ்சிட்டாரே என்றுதான் அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே நாமும் உறுதி மிக்கவர்களாக ஆக வேண்டும் என்றால் திருமறை குர்ஆனில் இருந்து, அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுதல்களில் இருந்து ஏதேனும் சொல்லப்பட்டால் சமீனா வதஹ்னா, இறைவா செவியுற்றோம் கட்டுப்பட்டோம் என்ற நிலையை நாம் எடுத்தால், அந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொண்டால் நாமும் உறுதிமிக்க ஒரு சமுதாயமாக திகழ வேண்டும், திகழ்வோம். அப்படி எந்த ஒரு துன்பம் வந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டங்கள் எவ்வளவு சிரமங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தாலும் என்னுடைய இறைவன் இருக்கிறான். ஆமன்து பில்லா சும்மஸ்தகீம், அதில் உறுதியாக நின்றால் அவன் பார்த்துக் கொள்வான். இதெல்லாம் ஒரு சோதனையே இல்லை, இதெல்லாம் ஒரு துன்பமே இல்லை, இதெல்லாம் ஒரு அடக்குமுறையே இல்லை, என்னுடைய இறைவன் இருக்கிறான், அவன் அனைத்தையும் பார்த்துக் கொள்வான் என்று நான் நம்பினால் அது நமக்கு உறுதியை ஏற்படும். அப்படிப்பட்ட உறுதி மிக்கவர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கியலட்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்ந்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். துஆ. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.